இதுவரை நாம் மூன்று எபிசோடுகளில் வழிபாட்டு திசையில் மறைந்திருக்கும் ஆபத்துகள் குறித்து போப்பாண்டவராகிய திருத்தந்தை என்னென்ன கூறியிருக்கிறார் என்று ஐந்து வகையான பாடல்கள் எப்படி ஆபத்தானவை என்று பார்த்தோம். அதாவது பாடலாசிரியரை மகிமைப்படுத்தும் பாடல்கள் ஏன் ஆபத்தானவையாக பார்க்கப்பட வேண்டும் என்று திருத்தந்தை கூறும் விளக்கத்தை பார்த்தோம். அதற்கு முன்பு மீட்கவல்ல உண்மையை வெளிப்படுத்துவதை விட பரவச நிலையை தூண்ட உதவும் பாடல்களும் எந்த விதத்தில் திருவிவிலிய போதனைகளுக்கு எதிராக இருந்து ஆபத்தானதாக செயல்படுகின்றன என்று திருத்தந்தை கூறுவதையும் பார்த்தோம். அதற்கு முன்பு பார்த்த மூன்று வகையான ஆபத்துகள் கொண்ட பாடல்கள் எவை என்றால், கேளிக்கை நோக்கத்தோடு கொண்ட மீட்க உதவாத ராகம் மற்றும் தாளங்களை கொண்ட பாடல்கள், அதற்கு முன்பு திருவிவிலிய அடிப்படை இல்லாத பாடல்கள், அதற்கு முன்பு தூய ஆவியால் தூண்டப்படாமல் இருந்து கொண்டு தூய ஆவியால் தூண்டப்பட்டதாக பொய் சொல்லி பாடப்படும் பாடல்கள் என்றெல்லாம் ஐந்து வகையான ஆபத்து ஏற்படுத்தும் பாடல்கள் குறித்து இதற்கு முன்பு பார்த்த மூன்று எபிசோடுகளில் பார்த்தோம். இப்பொழுதோ அதை தொடர்ந்து நான்காவது எபிசோடில் ஆறாவது விதமான ஆபத்து நிறைந்த பாடல்கள் குறித்து பார்க்க இருக்கிறோம். அது பின்வருமாறு. ஆறாவது வகை, எந்த நம்பிக்கையிலிருந்து தோன்றியது என்ற கவனம் இல்லாமல் பாடப்படும் பாடல்கள். இந்த ஆறாவது வகைதான் இந்த ஆறு வகைகளில் மிகவும் ஆபத்தானவை ஆகும். அது என்ன ஆபத்து என்றால், வேறு நம்பிக்கைகளின் நோக்கத்திற்காக எழுதப்பட்டதாக இருந்து பின்னர் அது கத்தோலிக்க திருச்சபையின் பாடல்களாக மாற்றப்பட்டு பாடப்படும் அபாயமாகும். இந்த வேறு நம்பிக்கை என்று கூறப்படும் வகைகளில் உலக நோக்கங்களும் அடங்கும். உதாரணமாக பார்த்தால், ஒரு பாடல் ஒரு காதல் துணையை நோக்கி பாடப்பட்டதாகவோ அல்லது உலகிற்கான பொழுதுபோக்கிற்காகவோ முதலில் உருவாக்கப்பட்டு பின்னர் அந்த வரிகளை மட்டும் மாற்றி அமைத்து கத்தோலிக்க திருச்சபையின் பாடலாக மாற்றப்பட்டு பாடினாலும் இந்த ஆபத்தான செயலை செய்யும் பாடலாக அது மாறிவிடுகிறது. அதைவிட மிக மோசமான அபாயகரமான உதாரணம் என்னவென்றால், நற்கருணையை எதிர்க்கும் நம்பிக்கை உடையவர்கள், குறிப்பாக சொல்லப்போனால் பெந்தகோஸ்து நம்பிக்கை உடையவர்கள் பெந்தகோஸ்து வழிபாட்டுக்காக எழுதிய பாடல்களை கத்தோலிக்க திருச்சபையில் பாடும்போது இந்த அபாய நிலை மிகவும் அதிகமாக மாறி ஆன்மாக்கள் கடவுளின் உறவை வேண்டாம் என்று சொல்லி ஜெபிக்கும் செயலாக அது மாறி ஆன்ம மீட்பையே இழக்கச் செய்யும் பாடலாக அவை செயல்படுகின்றன.
இதைதான் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் எப்படி உருவகப்படுத்தி கூறுகிறார்கள் என்றால், அதன் ஆன்மீக மரபணு டிஎன்ஏ இரத்தத்தின் குணம் அதிலேயே பதிந்திருக்கிறது என்று கூறுகிறார்கள். அதை குறித்து அவர் கூறும் விளக்கம் என்னவென்றால், அதன் இசையமைப்பில் வெறுமனே வரிகளை மாற்றுவது என்பது அது உருவாக்கப்பட்டதில் பொதிந்த ஆன்மீக சாரத்தை மாற்றாது என்கிறார். இதன் பொருள் என்னவென்றால், நாம் வரிகளை பார்த்து அதன் அடிப்படையில் ஒரு பாடல் கடவுளுக்கு ஏற்புடையதா என்று பார்க்கக்கூடாது. இதற்கு பதிலாக அந்த பாடல் வரிகளை எழுதியவரோ அதற்கான இசையை அமைத்தவரோ எந்த நம்பிக்கையை சேர்ந்தவர்கள் என்று பார்க்க வேண்டும். நல்ல திருவிவிலிய வரிகளாகத்தானே இருக்கின்றன, எனவே அதை எடுத்துக்கொண்டு நம்முடைய பாடல்களாக பயன்படுத்தி கொண்டால் என்ன தவறு என்று பல கத்தோலிக்க குருமார்களும் இசைக்கலைஞர்களும் வாதாடி பல பெந்தகோஸ்து பாடல்களை கத்தோலிக்க வழிபாடுகளில் பாடுகிறார்கள். இப்படிப்பட்ட குருக்களுக்கும் இசைக்கலைஞர்களுக்கும் தான் திருத்தந்தை அவர்கள் இந்த விளக்கத்தை தருகிறார். அதாவது அதன் டிஎன்ஏ மாறாது என்று திருத்தந்தை சொல்வதில் மரபணு என்ற டிஎன்ஏவாக, அதாவது இரத்தத்தின் குணமாக ஒரு பாடலில் எது இருக்கிறது என்றால் அந்த பாடலாசிரியரின் நம்பிக்கைதான் என்று திருத்தந்தை கூறுகிறார். எப்படி என்றால், கத்தோலிக்கர் அல்லாத மற்ற சபைகள் அனைத்திலும் என்ன நம்பிக்கை இருக்கின்றது என்றால், ஃபீலியல் தத்தெடுப்பை நம்பக்கூடாது என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் கத்தோலிக்கரின் ஜீவ நாடியாகவும் இரத்தத்தின் குணமாகவும் உள்ள நம்பிக்கை எதுவென்றால், கடவுளால் ஃபீலியல் முறைப்படி தத்தெடுக்கப்படுவதுதான் மீட்பு என்ற நம்பிக்கைதான் கத்தோலிக்க மரபணுவாக செயல்படுகிறது. C C C :1 மற்றும் C C C இரண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பதின் படி. எனவே என்னதான் சிறந்த வார்த்தைகள் மற்ற கிறிஸ்தவர்களுடைய பாடல்களில் இருந்தாலும் அவர்களுடைய மரபணு வேறு விதமாக இருக்கும் வரை அவர்கள் இயற்றிய பாடல்களில் என்னதான் சிறப்பான வார்த்தைகள் இருந்தாலும் அது வழிபாட்டுக்கு உகந்த பாடல்களாக இல்லாதது மட்டுமல்லாமல் மீட்புக்கு உதவாத அபாயகரமான பாடல்கள் ஆகும் என்று திருத்தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது அதே இசையமைப்பை வைத்துக்கொண்டு என்னதான் நற்கருணை குறித்த பாடலை போன்று பாடினாலும் அது ஒருபோதும் மீட்புக்கு உதவும் கத்தோலிக்க பாடலாக மாறாது. இதை எப்படி திருத்தந்தை உருவகப்படுத்துகிறார் என்றால், ஒளிக்கும் இருளுக்கும் என்ன உறவு முறை இருக்க முடியும் என்று சொல்கிறார். இதற்கான மேற்கோளாக இரண்டு கொரிந்தியர் ஆறு பதினான்கை திருத்தந்தை காட்டுகிறார். அது பின்வருமாறு கூறுகிறது: நம்பிக்கை கொண்டிராதவரோடு உங்களை பிணைத்து கொள்ள வேண்டாம். இறைவனுக்கு ஏற்புடைய நெறிக்கு நெறி கேட்டோடு என்ன உறவு? ஒளிக்கு இருளோடு என்ன பங்கு? திருத்தந்தை இந்த மேற்கோளெல்லாம் காட்டுவதற்கு முன்பே இதே கருத்தை ஒரு அருங்கொடை இயக்க குருவிடம் கூறியபோது அவர் என்ன கேட்டார் என்றால், அங்கே பிரியாணி சாப்பிட்டால் நானும் பிரியாணி சாப்பிடக்கூடாதா என்று கேட்டு தொடர்ந்து அந்த அபாயகரமான பாடல்களை பாடி வந்தார். அவரை போன்ற அபாயகரமான குருக்களுக்கு நம் திருத்தந்தை அவர்கள் ஒரு எபிரேய கோட்பாட்டை ஆதாரமாக கொண்டு விளக்கம் தருகிறார். அந்த விளக்கம் என்னவென்றால், எபிரேய கோட்பாட்டின்படி கடவுளுக்கு அர்ப்பணிக்கும் ஒரு பொருளை ஆலயத்தில் இறைப்பணிக்கு மட்டுமே பிரத்யேகமாக பயன்படுத்த வேண்டும். ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பொருட்கள் இதற்கு முன்பு சாதாரண நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்க கூடாது என்கிறார் திருத்தந்தை. இதன் மூலம் அவர் என்ன சொல்கிறார் என்றால், ஒரு பொருளுடைய முந்தைய பயன்பாடு என்பது ஆன்மீக தொடர்புடையதாக இருந்து பிந்தைய பயன்பாட்டால் மாறுபடுவதில்லை. அதுவும் நோக்கத்தை மாற்றி விடுவதால் அந்த ஆன்மீக தொடர்பு மாறிவிடாது என்கிறார். எனவே இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அருங்கொடை இயக்க பாடல்கள் எல்லாமே கடவுளுடைய குடும்ப உறவு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையிலிருந்து பிறந்ததால் அதனுடைய முந்தைய பயன்பாடு என்பது கடவுளின் குடும்ப உறவு வேண்டாம் என்று சொல்வதற்கு பயன்பட்டிருந்ததால் பின்னர் அதே பாடல்களை எடுத்து கத்தோலிக்க வழிபாடுகளில் பாடினாலும் அதன் ஆன்மீக தொடர்புகள் முறிக்கப்படாததால் கத்தோலிக்க நோக்கத்தோடு பாடப்பட்டாலும் அப்படி ஒரு ஜபமாக செயல்படும் பாடல்களினால் மீட்பு வேண்டாம் என்று சொல்லும் கோரிக்கையை தான் வெளிப்படுத்துமே தவிர மீட்பு வேண்டும் என்று சொல்லும் கத்தோலிக்க நோக்கத்திற்கான கோரிக்கையாக அந்த பாடல்கள் செயல்படாது என்று சொல்கிறார் திருத்தந்தை அவர்கள்.